Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நானுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி vlog வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ளீனிங் மோட்டிவேஷ்னல் வீடியோ மாதிரி தான் வந்து பார்க்க போகிறோம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சன் ஓரளவு நம்ம க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் ஏஞ்சி கிச்சனுக்குள்ளே வரும்போது பார்க்க நீட்டாக இருக்கிறப்ப நமக்கு ஈஸியாக சமைக்க தோணும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து நார்மலாக நம்ம டெய்லி பண்ணுற வேலை தானே அப்படின்னு தோணும். பட் ஏதோ ஒரு விதத்தில் இந்த வீடியோ வந்து ஒரு சிலருக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருந்துச்சு அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஓகே, இப்போ வந்து நம்ம விலாகுள்ளே வந்து போகலாம். நைட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஓவர் வந்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் குருமாவும் ரெடி பண்ணியிருந்தேன். அதனால் குருமா வந்து மிச்சமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு கவுண்டர் டாப்பில் இருக்க எல்லா பாத்திரத்தையும் எடுத்து சிங்கில் போட்டுட்டு தண்ணி ஃபஸ்ட்டு வந்து தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா பாத்திரம் வந்து ஊறிட்டுருக்கும். உடனே பாத்திரம் வாஷ் பண்ணுறதை விட தண்ணி வந்து தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு வந்து ஊறிட்டுருக்கும். அதுக்குள்ளே நம்ம ஏதாவது சின்ன சின்ன வேலை இருந்துச்சுன்னா வந்து பார்க்கலாம். நான் காலையில் மதியம்லாம் வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா ஈர துணி வச்சு லைட்டாக கேஸ் ஸ்டவ்லாம் வந்து தொடச்சி விட்டுருவேன். என்னதான் இருந்தாலும் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுண்டர் டாப்பில் மேலெலாம் வந்து கொஞ்சம் வந்து அழுக்காக இருக்க மாதிரி தான் இருக்கும். காலையிலேருந்து யூஸ் பண்ண மிக்சியெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு அதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சாச்சு. ஈவினிங் வந்து முட்டை வாங்கிட்டு வந்திருந்தது கேரி பேக்கில் அப்படியே வந்து வச்சுருந்தேன். சரி, அதை எடுத்து வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். கேரி பேக் வந்து பார்த்திங்கன்னா நான் தூக்கி போட மாட்டேன், அது எதுக்காவது வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வந்து சேர்த்து வச்சிட்ருப்பேன். கவுண்டர் டாப்பை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் வந்து அங்கங்கே கொஞ்சமாக வந்து குப்பைலாம் வந்து சிந்தி கிடக்கும். அதை ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு அதை கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நார்மலாக காட்டன் கிளாத் யூஸ் பண்ணி ஃபுல்லாக கவுண்டர் டாப்பும் கேஸ் ஸ்டவ்வும் ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுட்டு சேர்கிற குப்பையெல்லாம் வந்துட்டு சின்னதாக ஒரு கவரில் வந்து போட்டு வச்சுருவேன். ஈவினிங்க்கு மேலே வந்துட்டு குப்பை வெளியில் வந்து போடக்கூடாதுன்னு வந்து சொல்லுவாங்க. சின்னதாக ஒரு கவரில் வந்து நைட்டு வந்து சமைக்கிற ஃபுட் வேஸ்ட்டெல்லாம் வந்து போட்டு வச்சுருப்பேன். நைட்டு வெளியில் போடக்கூடாது அப்படிங்கிறதால அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு காலையில் ஏஞ்ச உடனே அதை கிளியர் பண்ணும்போது வெளியில் கொண்டு போய் வந்து டஸ்ட்பினில் போட்டுருவேன். நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் சேர்கிற பாத்திரம் அதுக்கப்புறம் சேர்கிற குப்பையெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னாலே ஓரளவு வந்து கிச்சன் வந்து சுத்தமாக இருக்க மாதிரி தான் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பாத்திரம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி கூடையில் ஏதாவது வந்து பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்து வச்சுருவேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலும் மதியமும் சமைச்ச பாத்திரம்லாம் வந்து கூடையில் இருந்துச்சு. ஈவினிங் வந்து எடுத்து வைக்கல அப்படிங்கிறதால சரி நைட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சிட்ருக்கேன். அன்றைக்கி நான் ரொம்ப லேட்டாக தான் வந்து க்ளீன் பண்ணவே வந்து ஆரம்பித்தேன், 9:30 மணி போல். ஏன்னா 8 மணிக்கு மேலே வந்து கரண்ட்டு வந்து கட் ஆகிடுச்சு. மழைனால வந்து கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. 9 மணிக்கு மேலே தான் வந்து கரண்ட்டே வந்துச்சு. பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் ஈவினிங்க்கு மேலே எதுவுமே வந்து வாஷ் பண்ணல. ஒரு வேளை கரண்ட் இருந்துச்சு அப்படின்னா இட்லி வந்து வேகிறதுக்கு எப்படியும் ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கும். அந்த டைம்லேயே இருக்கிற பாத்திரம் கொஞ்சம் வந்து வாஷ் பண்ணி வைப்பேன். நைட்டு வந்து க்ளீன் பண்ணும்போது பாத்திரம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பாத்திரம் வாஷ் பண்ணுறது கொஞ்சம் பிடிக்கவே பிடிக்காது. அதுலேயும் ஒரு சில குறிப்பிட்ட பாத்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி ஜாரு, அதுக்கப்புறம் இட்லி பாத்திரம், பால் பாத்திரம், இது மாதிரி வந்து ஒரு சில பாத்திரம்லாம் வந்து எனக்கு வாஷ் பண்ண பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் நமக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக வேலை செய்யாமல் இருக்க முடியாது. எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணோம் அப்படின்னா அதோட கஷ்டம் வந்து நமக்கு தெரியாது. நான் பாத்திரம் வந்து வாஷ் பண்ணும்போது ஒரு சில டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெரிய பெரிய பாத்திரமாக வந்து வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா சிங்கில் வந்து பாத்திரம் வந்து கம்மியான மாதிரி இருக்கும். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தானே பாத்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லி வாஷ் பண்ணிடுவேன். கடைசியாக தான் இந்த அடி பிடிச்சிருக்கோம்ல, பால்லாம் வந்து காய வச்சோம் அப்படின்னா அடி பிடிச்சிருக்கும், அதெல்லாம் வந்து கடைசியாக தான் வந்து வாஷ் பண்ணுவேன். உங்களுக்கு பாத்திர கூடையை பார்க்கும்போதே தெரியும்னு சொல்லி தான் நினைக்கிறேன். கீழே பெரிய பாத்திரம் வந்து ஸ்டோர் பண்ணியிருப்பேன், மேலெல்லாம் வந்து சின்ன சின்ன பாத்திரமாக வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறது. நெக்ஸ்ட்டு பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பையும் கேஸ் ஸ்டவ்வையும் வந்து தொடச்சி விடணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக விம் ஜெல்லில் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து தெளித்து விட்டுட்டு ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி விட்டுக்கிறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோஃபைபர் கிளாத் தான் வந்து யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நம்ம வேஸ்ட்டாக இருக்கிற துணி, நைட்டி, கைலி இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக துணி கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லியுமே நைட்டு வந்து இது மாதிரி தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். இன்னும் ஒரு சில நாளெல்லாம் வந்துட்டு டிஏவே லிக்விட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பேன். அதை யூஸ் பண்ணி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சி விட்டுருவேன். கேஸ் ஸ்டவ்க்கும் ரைட் சைடில் இருக்க கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கேஸ் ஸ்டவ்வும் வந்து ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுக்கிறேன். எனக்கு இந்த கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நைட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 30 மினிட்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். பாத்திரம்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடுவேன். சீக்கிரமாக நைட்டு குக்கிங் வேலை வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் வந்து இருக்கும். ரொம்ப லேட்டாக வந்து சமைக்க ஆரம்பித்தா தான் வந்து கிச்சனில் வந்து ரொம்ப நேரம் வந்துட்டு லேட் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 7, 7:15க்கெலாம் வந்து சமைக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா ஒரு 8 மணி 8:15 இதுக்குள்ளே வந்து சமைக்கிற வேலையை முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து தம்பிக்கு சாப்பாடு ஊட்டிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிறதுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். கேஸ் ஸ்டவ் தொடச்சி விட்டாச்சு, ஃபுல்லாக இருக்க கவுண்டர் டாப்பும் தொடச்சி விட்டாச்சு. கையோட வந்து கிச்சன் டவல் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண இல்லையா, அதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணி காய போட்டுட்டேன். லாஸ்ட்டாக வந்து நம்ம பாத்திரம் விளக்கிட்டு சிங்க் வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக இருக்கும். அந்த டைமில் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சிங்கை நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு வாஷ் பண்ணியாச்சு. சிங்க் வந்து க்ளீன் பண்ணுறதுக்குன்ட்டு தனியாக ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப் வந்து யூஸ் பண்ணுவேன். அது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நான் தண்ணி வந்து வடிகட்டிட்டு மேலே போட்டுட்டேன். கையோட வந்துட்டு நம்ம நார்மலாக பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பெல்லாம் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணிலாம் வந்து போகிற மாதிரி வந்து ட்ரை பண்ணி விட்டாச்சு. நம்ம நார்மலாக பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்டீல் ஸ்க்ரப் வந்து தூக்கி போட மாட்டேன். அது பழசாயிடுச்சு அப்படின்னா அதை வந்து சிங்க்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுப்பேன். அதுக்கப்புறம் ரொம்ப வீணாக போயிடுச்சு அப்படின்னா தான் வந்து தூக்கி போடுவேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து பெருக்கி விடுறது தான். நான் காலில் வந்து செருப்பு வந்து போட்டிருப்பேன். பட் இருந்தாலும் வந்துட்டு கீழே கொஞ்சம் தூசிலாம் இருக்கும் இல்லையா, அதனால வந்து ஃபுல்லாக வந்து பெருக்கி விட்டுட்டு அந்த குப்பையை வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே அள்ளுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் ஈவினிங் தான் வந்து பெருக்கி விட்டுருப்பேன். அதனால் அதை அப்படியே வந்துட்டு அள்ளிட்டு அந்த கவரை வந்து ஒரு ஓரமாக வந்து எடுத்து வச்சுருவேன். காலையில் வந்து அதை கிளியர் பண்ணிவிடுவேன். கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக லுக்கு நல்லாயிருக்கும். அப்போ காலையில் வந்து நம்ம குக் பண்ண வரும்போது கிச்சன் வந்து எவ்வளோ நீட்டாக இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக வந்து தம்பிக்கு வந்து பால் மட்டும் காய்ச்சி வச்சுருவேன். தம்பி இன்னும் ஒரு சில டைம் வந்து எழுவாங்க நைட்டில், அதனால் பால் மட்டும் காய்ச்சி வச்சுட்டேன் அப்படின்னா என்னோடய நைட் டைம் க்ளீனிங் ரொட்டீன் வந்து ஃபுல்லாக முடிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம விலாகோட எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. எனக்கு நிறைய வீடியோஸ் போட சொல்லி என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங் விலாகில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.